இதுக்கு பேர் தாங்க தாத்தா செடி, வெட்டு மருந்து செடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்த மாதிரி பூ பூத்துருக்கும். இந்த செடி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகளை வந்து எடுத்துகிட்டு போவாங்கங்க. இந்த இலைகளை எடுத்துகிட்டு போய் இந்த இலைகளும் சின்ன வெங்காயமும் வச்சு நல்லா அம்மியில் வலுவலுன்னு அரைச்சி நமக்கு வெட்டுக்காயங்கள் ஏற்படும் தெரியுமா? வெட்டுக்காயங்கள் அப்படின்னா வந்து காயங்கள் தான். அருவா வெட்டிருச்சு, மம்பட்டி வெட்டிருச்சு, அது போக வந்து கல் விழுந்துருச்சு, நான் கத்தி வெட்டிருச்சு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு காயங்கள் ஆகும் இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போய் டிடி இன்ஜெக்ஷன் போட்டாலும் அந்த காயத்தை வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஆயின்மெண்ட் போட்டு தான் நம்ம வந்து ஆற்றணும். அந்த இதுக்கு பதிலாக இது வந்து ஏன் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இதுவும் சின்ன வெங்காயமும் அரைச்சி அந்த புண்ணில் வந்து வைப்பாங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா வந்து அந்த புண்ணில் வந்து தண்ணி பட்டாலுமே வந்து சீல் வைக்காது, அதாவது சலம் கோர்க்காது. அது போக பிளட்டு வந்து வர்றதையும் தடுக்கும். அது ஒரு தடவை நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு புண்ணில் வந்து அப்படியே ஒட்டிக்கிறோங்க. நல்லா பத்து மாதிரி அப்படியே நின்றுக்கிறோம். நின்றுட்டு அப்படி அந்த புண்ணு ஆரந்தொட்டிக்கும் கீழவே விழாது. ஒவ்வொருத்தவங்க ரொம்ப காயமாக இருக்கவங்க வந்து சாறை மட்டும் விடுவாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சைடாக இருந்து உணர்ந்துக்கிட்டே வரும். இதோட யூஸே வந்து சலம் வைக்க விடாது, தண்ணி பட்டாலும் வந்து சலம் வைக்க விடாது. அதுக்காண்டி தாங்க இதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. மொதல் வந்து ரொம்ப காயமாக இருக்குது அப்படின்னா வந்து இதோட இலையும் சின்ன வெங்காயம் வச்சு நல்லா வலுவலுன்னு அரைச்சிருவாங்க அம்மியில். அப்படி இல்லைன்னா இந்த இலையும் உப்புக்கல்லும் வச்சு அரைப்பாங்க. உப்புக்கல்லும் வச்சு அரைச்சோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். ஆனால் சீக்கிரத்தில் புண்ணு வந்து பட்டு போயிருங்க. நிறைய பேர் வந்து எங்கள் தோட்டத்துக்குள்ள வந்து வெட்டுக்காய மருந்து செடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதோட செ பேரே வெட்டுக்காய மருந்து செடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து இலைகளை வந்து பறிச்சுட்டு போய் பறிச்சுட்டு போய் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி புண்ணுக்கு போட்டோம் அப்படின்னா வந்து புண்ணு வந்து சீல் வைக்காமல் ஈ மொக்காமல் டக்குன்னு பட்டுருங்க. ஒரு தடவை காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, ரெண்டு தடவை வந்து புண்ணில் வைப்பாங்க. எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக ஆறணும் அப்படின்னா அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஆறிடுங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இதோட பெனிஃபிட் நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் தோட்டத்துக்கு தேடி வருவாங்க. அப்போ தான் கேட்பேன், எதுக்கு இந்த செடியை வந்து பறிச்சுட்டு பறிச்சுட்டு போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போ தாங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து வெட்டுக்காய மருந்து செடி அப்படின்னு சொல்லி.